ஓம் சாயிராம். ஸ்ரீ சாயி பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். சாய்ராம். ஹெட்டிங்கை பார்த்தீங்களா? தலைவிதியை சாயப்பா மாற்றுவார். ஏன்னா அவர் எங்கே போய் மாற்றுறாரு? நானே ஊர்பட்ட வேதனையில் இருக்கேன், கஷ்டத்தில் இருக்கேன், வலியில் இருக்கேன், துக்கத்தில் இருக்கேன், துயரத்தில் இருக்கேன், இப்படி பல விதமானதை சொல்கிறீங்க. ஆனால் கண்டிப்பாக மாற்றுவார். எப்படி மாற்றுவார்? கொஞ்சம் நம்பிக்கை வைக்கணும். அதுவும் ஆழ் மனத்தில் ஸ்ட்ராங்காக ஆணியில் அடித்த மாதிரியான ஒரு நம்பிக்கை வைக்கணும். ரெண்டாவது பொறுமை காக்கணும். பொறுமை இருந்தால் கண்டிப்பாக நினச்சது நடக்கும். நம்மளுக்கு பொறுமை இருந்தால் தான் நம்ம நல்லா இருந்திருப்போமே. அதுக்கு தான் அந்த காலத்தில் சும்மாவா சொன்னாங்க, பொறுத்தால் பூமி ஆழ்வாள்னு. நம்மளுக்கு பொறுமையே இருக்க மாட்டேங்குது. ஆனால் தலையெழுத்து நம்ம நினச்சோன்னே டான் டான் டான்னு வந்துடணும்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் அப்படிலாம் நடக்கவே நடக்காது. நம்ம இஷ்டத்துக்கு பிறக்கவும் பிறக்காது, நம்ம இஷ்டத்துக்கு இறக்கவும் இறக்காது, நம்ம இஷ்டத்துக்கு நடக்கவும் நடக்காது. அவர் என்ன விருப்பப்படுறாரோ அதுதான் நடக்குது. இப்போது சின்ன வயசுலேருந்து நம்ம சாமி கும்பிடுறோம். இத்தனை நாள் இல்லாமல் இப்போ மட்டும் ஏன் அவர் என்ட்ரி ஆகுறாரு? அது இப்போ தான் என்ட்ரி ஆகணும். இந்த டைமில் தான் நம்மளுக்கு தைரியம் வேணும், நம்பிக்கை வேணும், பொறுமை வேணும், சகிப்புத்தன்மை வேணும். எல்லாமே நம்மளுக்கு எல்லா நல்ல பழக்க வழக்கங்களும் இந்த ஸ்டேஜில் வேணுன்றதுனால தான். அதுவும் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு ஸ்டேஜில் இருப்பாங்க. ஒவ்வொருத்தருக்கு இருபது வயசாக இருக்கும், ஒருத்தருக்கு முப்பது வயசாக இருக்கும், ஒருத்தருக்கு நாற்பது வயசாக இருக்கும், ஒருத்தருக்கு எழுபது வயசாக இருக்கும். அவங்கவுங்களுக்கு எந்தெந்த இடத்துல எது தேவையோ அது வ உருவாக்கி தர்றதுக்காகத்தான் அவர் நம்ம வாழ்க்கையிலேயே என்ட்ராகிறாரு. அப்போ நம்ம தலைவிதி கொஞ்சம் மாறுந்தானே. ஒன்றும் இல்லை, நானும் தான் நிறையா கோயிலுக்கு போனேன், ஏன் எனக்கு மட்டும் தலைவிதி மாறல, ஏன் இவர்கிட்ட வந்தால் மட்டும் மாறும்னு சொல்கிறீங்க அப்படின்னா, நம்ம நம்ம அம்மா அப்பா இருக்காங்க, நம்ம சித்தி சித்தப்பா இருக்காங்க, அத்தை மாமா இருக்காங்க, பெரியப்பா பெரிய பெரியம்மா இருக்காங்க, இந்த மாதிரி எல்லா சொந்தங்களும் இருக்காங்க. அவங்கக்கிட்ட எல்லாமே ஒரு பிறந்த நாள்னு போட்டால் போனோம்னா ப்ளஸ் ஆசீர்வாதம் வாங்கினா அவங்க எல்லாம் ஆசீர்வாதம் பண்ணிப்பாங்க. அப்பா நீ நல்லா இருப்ப அப்படிம்பாங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு வேணுங்கிறதெல்லாம் ஜெகஜோதியாக அனுப்பிச்சு அவங்க ஆசீர்வாதத்தோடு நம்ம வந்து சேருவோம். அது மாதிரி தான் நம்ம எல்லோரும். ஆனால் பெற்றவங்க அப்படி இருக்க மாட்டாங்களே, ஒரு பங்கு மேலே தான் இருந்து செயல்படுவாங்க. சரியா?
எல்லாத்துக்கும் சக்தி இருக்குது, நான் இல்லைன்னு சொல்ல. எந்த கோயிலுக்கு போனாலும் அவங்களோட ஆசீர்வாதத்தை மனப்பூர்வமாக கேளுங்க. அவங்களுக்கு ஏதாவது ஒரு ஸ்லோகம் தெரிஞ்சதுன்னா சொல்லுங்கள். அவங்க மனசை குளிர்விச்சுட்டு அவங்களோட ஆசீர்வாதத்தையும் வாங்கிட்டு வாங்க. இல்லைன்னு சொல்லவே இல்லை, சரியா? ஏன்னா இவர் என்ட்ரி ஆயிட்டாரு, இவரை நம்ம நோக்கி வந்துட்டோம், அவரும் நம்மளை நோக்கி வந்துட்டார். அப்புறம் அவர் நம்மளை நோக்கி வரும்போது நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு உணர்த்துவார், சொல்லுவார், எல்லாம் பண்ணுவார். ஆனால் நம்ம வந்து என்னென்னா எதையுமே நம்ம வந்து கண்டுக்க மாட்டோம். நம்மளுக்கு எல்லாமே நடக்கும். ஆனால் நம்ம வந்து இப்போ ஒரு விஷயம் அவர் உணர்த்துறாரு, உனக்கு இதாயிரும், நீ இதில் ஜெயிச்சிருவ, இந்த மாதிரி எக்ஸாமில் நிறையா மார்க் வாங்கிடுவ, இந்த மாதிரி உனக்கு நல்லபடியாக மாப்பிள்ளை வரப்போகிறாங்க அப்படின்லாம் ஏதாவது உணர்த்தினார்னா மொட்டை வாய் உடச வாய் என்ன சொல்லும், ஊர் பூரா சொல்லும், நல்ல மாப்பிள்ளை வந்துடுவார் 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 வந்துடுவாருன்னு. அது கந்திருஷ்டியாக மாறி போய் அது தடங்களில் போய் நின்றுரும். அது மாதிரி நம்மளுக்கும் கடவுளுக்கும் உண்டான எந்த விஷயத்தையும் நம்ம யார்கிட்டையுமே ஷேர் பண்ணவே கூடாது. அது என்ன ஃப்ரெண்டாக இருந்தாலும் சரி, சொந்தங்களாக இருந்தாலும் சரி, அம்மா அப்பாவாக இருந்தாலும் சரி, அக்கா தங்கச்சியாக இருந்தாலும் சொல்லாதீங்க, சரிங்களா? அது வந்து அவருக்கும் நமக்கும் உண்டான ஒரு விஷயம். அதில் அவர் ஆசீர்வாதத்தை மட்டும் நம்ம வாங்கிட்டு போகலாம். அப்படி ஒரு நிலமையில நம்ம இருந்தால் மட்டும்தான் நம்ம தலைவிதி மாறும். அவர் வந்துட்டார்னா, இப்போ அவர் வர்றாரு நம்ம வீட்டை நோக்கி, வாங்க வாங்க உட்காருங்க அப்படின்னு சொன்னோம்னா அவர் உட்காருவார். இருங்க இருங்கன்னு சொன்னோம்னா இருக்க வச்சுக்கலாம். இல்லை அவருக்கு வந்துட்டு எதையுமே கொடுக்காம அவரை கவனிக்காமல் விட்டுட்டோம்னா, போ இவன் வீட்டில் இருக்கக்கூடாது, நம்ம போயிட்டு வரலான்ட்டு போயிட மாட்டார். அதனால் அவரை இறுக்கி பிடிச்சி உட்கார வச்சு அவர் கூட பேச பழகிட்டோம்னா அவரை நம்மளை விட்டு எங்கேயுமே போக மாட்டார். நம்ம எல்லாருமே சேர்ந்து பயணிப்போம். இப்போ சில பேர் பார்த்தாங்கன்னா முன்னுக்கு பின்னீராக இருக்கிற எடக்கு பேசுகிறவங்களாம் பார்த்தாங்கன்னா நம்மளை லூசுன்னு சொல்லுவாங்க. ஆனால் மனப்பூர்வமாக வாழ்கிற வாழ்க்கைக்கு பேர் லூசு கிடையாது. ஒரு ஆத்மார்த்தமான அது ஒரு அப்பா மக அப்பா மகன்ற ஒரு அன்பான ஒரு என்ன சொல்கிறது, அன்பான ஒரு உறவு. அதை வந்து அவங்களுக்கெல்லாம் தெரியாது. அவங்க இந்த மானிட பிறவியில் வந்து எடுத்துகிட்டு, நம்மளும் மானிட பிறவி தான் இருந்தாலும் அவங்களோட கொஞ்சம் நம்மளுக்கு புரிதல் அதிகமாக இருக்குது, அவங்களுக்கு கம்மியாக இருக்குது. உண்மையான நிம்மதி என்னென்னா, நம்ம பார்த்திங்கன்னா சாயப்பாவோட பேசுகிறது, இருக்கிறது, பயணிக்கிறது, நம்மளுக்கு பிடிச்ச விஷயங்களில் இருக்கிறது அப்படின்ற மாதிரி. ஆனால் இந்த உலகத்தோட பார்வைக்கு பார்த்திங்கன்னா அவங்க நினைக்கிறதெல்லாம் என்னென்னா காசு, பணம், பங்களா அப்படின்ட்டு. அது இருக்கிறவங்களாம் மட்டும் நிம்மதியாக இருக்காங்கன்னு யாராவது ஒருத்தரை காட்ட சொல்லுங்கள் பார்ப்போம். அப்படி எங்கேயுமே யாரையுமே காட்டவே முடியாது. அது யாருக்கும் தெரியறதும் இல்லை, சரிங்களா? அதனால் நீங்கள் ஆழ் மனசில் நம்பிக்கையாக இருங்க. கண்டிப்பாக நீங்கள் ஜெயிப்பீங்க. உங்களுக்கும் சாயப்பாவுக்கும் உண்டான விஷயங்கள் எதையுமே உங்கள் வீட்டை தவிர வேறு யார்கிட்டேயும் சொல்லாதீங்க. கண்டிப்பாக நடக்கும். நம்ம வீட்டுக்கு வர வர எப்படி வரவேற்கணும், அவரை எப்படி நம்ம தக்க வச்சுக்கணுன்னா, அவருக்கு டெய்லியும் காலை ஆரத்தி எடுங்க, சச்சரிதம் படிங்க, அஞ்சு நிமிஷம் மெடிடேஷன் பண்ணுங்கள், அஞ்சு நிமிஷம் மூச்சு பயிற்சி பண்ணுங்கள். இந்த விஷயங்கள்னால தான் அவர் மனசு குளிர்ந்து நம்ம வீட்லேயே நிரந்தரமாக தங்கறதுக்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பாரு. அப்படி அவர் நிரந்தரமாக தங்கிட்டால் நம்மளுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லாமல் போயிடும், சரிங்களா? சரி, இன்றைக்கி அவரோட பிளஸ்ஸிங் என்னன்னு பார்ப்போமா? ஏன் இப்படி உன்னை வருத்தி கொண்டே இருக்கிறாய்? நீ இப்படி உன் உடலை வருத்தி கொண்டு என்னை வழிபட வேண்டாம். நான் உனக்கு துணையாக உன்னுள்ளேயே இருக்கிறேன். அப்படி இருக்கையில் நீ படும் துயரங்களை அறிய மாட்டேனா? நான் உன் வேண்டுதலை என்றும் அலட்சியப்படுத்தியதே இல்லை. ஆனால் நீ இப்படி உன்னை வருத்தி கொள்வதை என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. நீ இப்படி வருத்தித்தான் உன்னை சூழ்ந்துள்ள துயரங்களை திரும்பிய திசையில் எல்லாம் ஏமாற்றம், துரோகம், வஞ்சகம், ஏழ்மை, இன்னும் பல வலிகளும் துயரங்களும் நீங்க வேண்டி நீ முழுமையாக நம்பும் உன் சாயப்பாவை எண்ணி வேண்டிக் கொள்கிறாய். சரியா? உன் மனதில் இருப்பதை அறிவேன். உன்னை சூழ்ந்துள்ள துயரங்களிலிருந்து தப்பிப்பது எப்படி என யோசித்து தூக்கம் வராமல் தவிக்கிறாய். உன்னை எல்லோரும் அவமானப்படுத்துவது போலவும் கைவிட்டது போலவும் எல்லாம் இருந்தும் எதுவுமே இல்லாதது போலவும் எல்லோரும் இருந்தும் அனாதை போலவும் இப்போது நீ உணர்கிறாய். அனைத்தையும் நான் அறிவேன். சங்கடங்களை நினைத்து நம்பிக்கை இழக்கிற காலகட்டத்தில் தான் நீ இருக்கிறாய். உன் கர்ம வினைகளின்படி இது உனக்கு உண்மையான சோதனையான காலம்தான். நான் இல்லை என்று கூறவில்லை. ஆனால் உன் கர்ம வினைகளை அழித்து அதை உனக்கு சாதக காலமாக மாற்றத்தான் நான் இங்கு போராடி கொண்டிருக்கின்றேன். இன்னும் சிறிது காலத்திற்கு சங்கடங்களை சகித்துக்கொள். உன் நம்பிக்கை எனும் சக்தியை ஒன்று திரட்டி உன் துயரங்களை கண்டு அஞ்சாமல் போராடு. இது நீ திடமான சிந்தனையை தக்க வைத்து கொள்ள வேண்டிய காலகட்டம். இறைநாமத்தை நீ உச்சரித்து கொண்டே இரு. எல்லாம் கூடிய விரைவில் மாற்றியமைக்க அப்பா நான் இருக்கிறேன். ஏங்குதல், கவலை, போராட்டங்களை விடுத்து என்னையே சார்ந்திரு. நான் உன்னுடனே இருப்பேன். நான் உன்னுடைய தாகத்தை தீர்ப்பதற்காக வருவதற்குள் உன் மனம் சஞ்சலமடைந்து எங்கோ செல்கிறாய். நான் உனக்காகவே இருக்கிறேன். பாரத்தை என்மேல் சுமத்து சாந்தி ஏற்படும். அப்புறம் என்னத்துக்கு நம்ம நம்மளுக்கு இப்படி ஒரு இது நினச்சி மனசை உழட்டிகிட்டே இருக்கணும். நாமளும் நம்பிக்கையாக பொறுமையாக இருந்து சீரும் சிறப்புமாக வாழ்வோம் வளமுடன். ஜெய் சாய்ராம். சாய்பாபாவின் திருவடிகளே சரணம்.